51 வயதிலும் அழகு பதுமையாக வலம் வரும் மலாய்கா அரோரா கட்டுக்கோப்பான உடலுக்கு என்ன செய்கின்றார் தெரியுமா? 51 வயதில் மலாய்கா அரோராவின் ஒல்லியான தேகமும் கவர்ச்சிகரமான சருமம் social media வில் லட்சக்கணக்கான மக்களை கவர்ந்திழுத்து வருகின்றது. இதற்காக மலாய்கா அரோரா பின்பற்றுவது ஒரே ஒரு டயட் பிளானை மட்டும்தான். செலிபிரிட்டிகள் பலரும் ஃபாலோ செய்யும் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் ரொட்டீனை தான் மலாய்காவும் ஃபாலோ செய்கின்றார். தினமும் ஒரே ஒரு வேளை மட்டும் சாப்பிடுகின்றார். அதையும் இரவு 7 to 7:30 மணிக்குள் முடித்து விடுகின்றார். அதன் பின்னர் கிட்டத்தட்ட 16 to 18 மணி நேரம் அவர் எதையும் சாப்பிடுவது கிடையாது. முழு பட்டினிதான் கிடக்க வேண்டியதுதான். இன்டர்மிட்டன்ட் டயட் முறையில் 16க்கு 8 எனும் உணவு முறையை பின்பற்றுகின்றார். இந்த உணவு திட்டத்தில் முதல் 8 மணி நேரத்தின் போது உணவுகளை உட்கொள்வார்கள். மீதமுள்ள 16 மணி நேரம் உணவு சாப்பிட மாட்டார்கள். ஆனால் இந்த டயட்டை பின்பற்றுவோருக்கு கலோரிகளின் எண்ணிக்கை குறையும், வளர்சிதை மாற்றம் அதிகமாகி எடை வேகமாக குறையும். 8 மணி நேரத்தின் போது சாப்பிடக்கூடிய உணவு வகைகளில் அளவுகளும் இல்லை, கட்டுப்பாடுகளும் இல்லை. அதற்காக அட்வான்டேஜ் எடுத்துக்கொள்ளாமல் சத்தான உணவுகள், பழங்கள், காய்கறிகள், கீரைகளை சேர்த்து கொள்ள வேண்டும். இடைப்பட்ட 16 மணி நேரத்திற்கு மலாய்கா அரோரா தேங்காய் தண்ணீர், ஜீரா தண்ணீர், லெமன் கலந்த தண்ணீரை எடுத்துக்கொள்கின்றார். இது அவரை டயர்டாகாமல் பார்த்து கொள்ள உதவுகின்றது. 16 மணி நேரம் இடைவேளைக்கு பிறகும் மலாய்கா அரோரா ஆசைப்பட்டதையெல்லாம் சாப்பிடுவது கிடையாது. நட்ஸ், சீட்ஸ், ஃப்ரூட்ஸ் என சத்தான உணவுகளைத்தான் எடுத்துக்கொள்கின்றார். இதனால் தான் 51 வயதிலும் ஃபிட் லுக்கில் மலாய்கா அரோரா வலம் வருகின்றார் என்று சொல்லப்படுகின்றது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.